Hello friends, welcome back Siddharvakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான நியூஸை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது ஜூன் மாதம் 6ஆம் தேதி அன்னைக்கு அமாவாசையானது வந்ததுங்க. அந்த அமாவாசை வந்ததுக்கு பின்னாடி அடுத்தது சில நாட்களில் அசுர வேகத்தில் கிரகமாற்றங்களானது ஏற்படுங்க. அந்த கிரகமாற்றங்களானது ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் பயங்கரமான தாக்கத்தை ஏற்படுத்தும். அப்படி ஏற்படக்கூடிய தாக்கத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கு அந்த அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய கிரகமாற்றத்துடைய தாக்கத்தை பற்றி ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் துலா ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ துலா ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல் வீடியோவாக இருக்கும். ஸோ துலா ராசியில் பிறந்த அத்தனை நேயர்களும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு இந்த ஒரு அமாவாசைக்கு பின்னாடி அசுர வேகத்தில் வரக்கூடிய கிரகமாற்றத்தினால என்ன பலன் கிடைக்குங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ஜூன் மாதம் அமாவாசைக்கு பிறகு துலா ராசிக்காரங்களுக்கு கிரகங்களுடைய பயிற்சியினால கலவையான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிறைய கிடைக்க போகுது. குறிப்பாக மேஷ ராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய் வந்து உறவில் வந்து பொறுமையாக இருக்கக்கூடிய நிலையை உங்களுக்கு சொல்லியிருக்கிறாரு. ஸோ உறவு விஷயத்தில் வந்து எடுத்தோம் கவுத்தோம் அப்படிங்கிற மாதிரி செயல்படக்கூடாது. உறவு விஷயத்தில் ரொம்ப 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 பொறுமையாக இருக்க வேண்டிய நிலை உங்களுக்கு இந்த காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் ரிஷப ஒரு ராசியிலேயே புதன், குரு, சூரியன் மற்றும் சுக்கிரன் சேர்க்கையெல்லாம் வந்திருக்கு. இந்த ஒரே ராசியில இத்தனை சேர்க்கை வந்தது இந்த அமாவாசைக்கு பிறகு சாதகமற்ற நிலையை குறித்திருக்கு. அதனால ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்று எச்சரிக்கையானது உங்களுக்கு விடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இன்னும் என்னென்ன எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கு, இன்னும் என்னென்ன கிரகமாற்றம்லாம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவை வந்து பாருங்கள். அதாவது எல்லா தாள்களையுமே இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சு பயனடைங்க. ஜூன் மாதம் அமாவாசைக்கு பிறகு துலா ராசிக்கு கிரகங்களுடைய பயிற்சி ரெண்டு நடக்க போகுது. இது ரெண்டுமே கலவையான பலன்களை தரும். மேசராசியில் ஆட்சி பெற்று அமரக்கூடிய செவ்வாய், ரிஷபராசியில் புதன், குரு, சூரியன், சுக்கிரன் இவங்க சேர்க்க, இது ரெண்டும் தான் நடக்கக்கூடிய ஹைலைட்டான விஷயம். இதில் ராகு கேது பயிற்சியினால எந்த மாற்றமும் இந்த அமாவாசைக்கு பிறகு வராது. சனியுடைய வக்ர பயிற்சி மட்டும் இந்த அமாவாசைக்கு பிறகு இருக்கு. ஸோ இந்த ரெண்டு விஷயங்களும் நடந்து சனி வக்ர பயிற்சி பலனும் இருக்கிறதுனால இந்த அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய நாட்கள் ரொம்ப ஆபத்தான நாட்களாக கருதப்படுது. அட் the same time இந்த அமாவாசைக்கு பிறகு நிறைய கிரகங்களிடையே அசுர பயிற்சியெல்லாம் இருக்க போகுது. அந்த அசுர பயிற்சியெலாம் என்னென்ன பயிற்சி, அது எப்படியெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ துலா ராசிக்காரங்களுக்கு முதல்ல நடக்கக்கூடிய அந்த அசுர பயிற்சியை பற்றி தெரிஞ்சுக்குங்க. அதற்கு பிறகு மீதியை வந்து நாம் இப்போ இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். ஃபர்ஸ்ட்டு புதன் பயிற்சியானது நடக்க போகுது. இந்த புதன் பயிற்சி விபரீத ராஜயோகத்தை கொடுக்கும் என்று சொன்னால் அது மிகையாகாத ஒரு உண்மை. ஸோ புதன் பயிற்சினால ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசைக்கு பிறகு 3 முறை மாற போகிறாரு. அதாவது புதன் 3 முறை பயிற்சியாக போகிறாரு. ஜூன் 1லேருந்து 14 வரை ரிஷப ராசியில், ஜூன் 15லேருந்து 29 வரை மிதுன ராசியில், ஜூன் 30லேருந்து கடக ராசியில். இந்த மாதிரி விபரீதமாக புதன் மாறுறது உங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு பயங்கரமான மாற்றத்தை கொடுக்க போகுது. அதுக்கப்புறமா இந்த அமாவாசைக்கு பிறகு சுக்கிர பயிற்சி இருக்க போகுது. சுக்கிர பயிற்சியை பற்றி பார்க்கும்போது திடீர் யோகம் தரக்கூடிய பயிற்சி என்று இந்த பயிற்சியை சொல்லலாம். ஜூன் 12ஆம் தேதி அமாவாசைக்கு பிறகு ஆட்சி பெற்று ரிஷப ராசியில உட்கார்ந்து சஞ்சாரம் செய்யக்கூடிய சுக்கிரன் ஜூன் 13 முதல் மிதுன ராசிக்கு செல்வார். அப்படி செல்லக்கூடிய சுக்கிரனால உங்களுக்கு திடீர் திடீரென யோகம் வரும். அதாவது திடீர் திடீரென பலன் கிடைக்கும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரு பயிற்சி. குரு பயிற்சி பற்றி கண்டிப்பாக நான் உங்ககிட்ட சொல்லியே ஆகணும். அமாவாசைக்கு முன்னாடி ஜூன் 3ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் அஸ்தங்கத்திலிருந்து விடுபட்டுட்டாரு. இதனால் உங்களுக்கு அஷ்டம குரு ஆனது இப்போ ஏற்பட்டிருக்கு. இந்த அஷ்டம குருவால் பாதிப்பு எதுவும் பெருசாக கிடையாது. அதாவது பெரிதாக பாதகம் கிடையாது, கவலைப்பட வேண்டாம். அதுக்கப்புறமா இந்த அமாவாசைக்கு பிறகு சூரிய பயிற்சி வேற நடக்க போகுது. ஸோ தாமதித்து நற்பலன் தர்ற மாதிரி சூரியன் உங்களுக்கு வலுவான இடத்துல அமர போறாரு. அமாவாசை முடிஞ்சிருச்சுல, கரெக்டாக ஜூன் 15ஆம் தேதி அன்னைக்கு சூரியன் மிதுன ராசியில தொழிற்ஸ்தானத்துல சஞ்சாரம் செய்வார். அப்படி சஞ்சாரம் செய்யக்கூடிய அவர் நீங்கள் நினைக்கிற மாதிரி நற்பலன்லாம் உடனே எல்லாத்துலேயும் கொடுக்க மாட்டார். எல்லாத்துலேயுமே தாமதப்படுத்துவார். அதுக்கப்புறமேட்டு தான் நற்பலனை கொடுப்பாரு. அதுக்கப்புறம் மெயினாக இந்த அமாவாசைக்கு முன்னாடி நடந்த செவ்வாய் பயிற்சி, இது ருச்சக யோகம் என்று உங்களுக்கு சொல்லலாம். ஜூன் 1 முதல் இந்த மாதம் முழுக்கவே மேசராசியில் ஆட்சி பெற்று செவ்வாய் சஞ்சாரம் செய்கிறாரு. அதனால் உங்களுக்கு ருச்ச யோகமானது செவ்வாயால் உருவாயிருக்கு. ஸோ இந்த யோகத்தினால உங்களுக்கு மாற்றங்கள் வந்து நிறைய இருக்குது. அதையும் இந்த வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த அமாவாசைக்கு பிறகு முன்னும் பின்னும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி அசுர கிரக மாற்றங்கள் இருக்குது. இந்த கிரக மாற்றங்களோட அடிப்படையில் தான் துளாராசிக்காரங்க உங்களுக்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கான பலன்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதில் பொது பலன்களாக உங்கள் ராசிக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த பொது பலன்களை இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். என்ன பொது பலன்கள் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. துலா ராசிக்காரங்களுக்கு இந்த 2024 ஜூன் அமாவாசைக்கு பிறகு இந்த கொஞ்ச நாட்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் நெருக்கடியாக தோன்ற மாதிரி இருக்கும். அப்படி தோன்றினாலும் எல்லா நெருக்கடிகளும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டக்கு டக்குன்னு உங்களுக்கு சரியாகும். அதே போல் செலவுகள் வந்து திடீரென ஏற்படும். செலவுகள் ஒரு பக்கம் திடீரென ஏற்பட்டாலும் இன்னொரு பக்கம் திடீர் வரவும் கிடைக்கும். அதனால் செலவுகள் நினச்சி பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் எந்த ஒரு வேலை செய்தாலும் அதில் கடினமாக முயற்சி செய்ய வேண்டும். அப்படி நீங்கள் முயற்சி செய்தால் மட்டும்தான் உங்களுடைய கடினமான முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். இல்லைனா வெற்றி கிடைக்கிறது ரொம்ப ரேரு. ஸோ அதனால் கடினமாக முயற்சி செய்யணும். எதுக்கும் வந்து முயற்சி செய்யாமல் மட்டும் இருக்கக்கூடாது.
தொழில் பொறுத்த வரைக்கும் லாபங்கள்லாம் பெரிதாக கிடைக்காது, மந்தமான நிலையில தான் இருக்கும். தொழிலில் வந்து எதுவும் நீங்கள் நினைக்கிற மாதிரி ஆகோ ஓகோன்னு இருக்காது. அப்புறம் திடீர் பயணங்கள், அலைச்சல்கள் இதெல்லாம் வந்து இந்த டைம் ஏற்படும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு கூட நெருக்கடி, பணி சுமைலாம் கொஞ்சம் அதிகரிக்கவும் வாய்ப்பு இருக்குது. உடல் ரீதியாக பார்க்கும்போது பாதிப்புகள் வரவும் வாய்ப்பு இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் என்ற கண்டிஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பயணங்கள் மேற்கொள்கிற மாதிரி வாய்ப்பு இருக்குது. அந்த பயணங்கள் லாபகரமாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். ஆக மொத்தம் பொது பலன்கள்லே உங்களுக்கு இவ்வளோ ரிஸ்க்குகள் இருக்குது. ஸோ பார்த்து கவனமாக இருங்க. துலா ராசிக்காரங்களுக்கு அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய இந்த அசுர கிரக மாற்றத்தினால எதுலெல்லாம் சாதகமான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். சாதகமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் என்னங்கிறத இப்போ நோட் பண்ணிக்கோங்க. துலா ராசிக்காரங்களுக்கு ஜூன் அமாவாசைக்கு பிறகு கலவையான மாதமாகத்தான் இருக்க போகுது. ஆனாலும் சாதகமான சில பலன்களும் கிடைக்கிறதுக்கு. அது என்னங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த டைம் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பையும் இழக்காமல் இருக்க முயற்சி செய்யணுமா. அப்படி செய்தாவே அதில் பாதி லாபத்தை பார்க்க முடியும். ஜூன் அமாவாசைக்கு பிறகு 2 வாரங்களில் தடுமாற்றம் சரியாகி சீரான பாதையில் செல்வீங்க. அதுக்கு கிரகங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். வரக்கூடிய காலகட்டத்தில் உங்கள் நேர்மறையான ஆற்றல் மற்றும் படைப்பாற்றல் அதிகரிக்கும். அந்த நேர்மறையான ஆற்றல், படைப்பாற்றல் மூலம் நீங்கள் வெற்றியை வந்து பார்க்க முடியும். பணியிடத்துல மூத்தவர்கள் உங்கள் பணியை பாராட்ட செய்வாங்க. அந்த மாதிரியான அதிசயமும் நடக்கும். அப்புறம் உங்களுடைய அந்தஸ்து மற்றும் பதவி உயர்வு காரணமாக வீட்டில் மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். ஜூன் அமாவாசையில் இந்த கிரகமாற்றங்களால் இரண்டாம் பாதியில் காதல் செய்யக்கூடிய உங்களுக்கு காதல் கைகூடும். உங்கள் துணையோடு நெருக்கம் அதிகரிக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் செல்வாக்குமிக்க நபர்களோடு தொடர்பு கொள்ள முடியும். தொழிலுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றமும் லாபமும் உண்டாகும். உங்கள் மகிழ்ச்சியும் நிம்மதியும் அதிகரிக்கும். நிலம், கட்டிட போன்றவற்றில் மகிழ்ச்சி அடைவீங்க. தினசரி வருமானம் கூட ரொம்ப அபரிவிதமாக கிடைக்கும். அதே போல் செவ்வாய் மேசராசியில் ஆட்சியாக அமர்வது உங்களுக்கு ருச்ச யோகத்தை உண்டாக்கிறது. இந்த யோக குடும்ப திருமண சார்ந்த விஷயங்களில் விட்டு கொடுத்து போகணும் என்று நல்லது என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ துலா ராசிக்காரங்களுக்கு இந்த மாதிரி சாதகமான பலன் கிடைக்க வாய்ப்பு இருக்கு என்று சொல்லப்பட்டிருக்கு. அதே போல் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது. அது என்னங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. துலா ராசிக்காரங்களுக்கு இந்த ஜூன் அமாவாசைக்கு பிறகு அடுத்த பாதி நாட்கள் கலவையான பலன் உண்டாகும். துலா ராசிக்காரங்க இந்த டைம் அவசரப்பட்டு, உணர்ச்சி வசப்பட்டு அல்லது கோபத்தில் எந்த முடிவையும் எடுக்கக்கூடாது. இல்லையல் பிற்காலத்தில் வருந்த வேண்டியிருக்கும். தொடக்கத்தில் உங்கள் உடல்நலம் மற்றும் உறவுகள் இரண்டிலுமே நீங்கள் சிறப்பு கவனம் செலுத்தணும். இந்த நேரத்தில் உங்கள் பழைய நோய்கள் வெளிப்படலாம். அதன் காரணமாக உங்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக பாதிப்பு உண்டாகும். வேலையில் கூட கூடுதல் பணி சுமை இருக்கும். நீங்கள் கடினமாக உழைத்து சரியான நேரத்தில் முடிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஸோ இந்த அமாவாசைக்கு பிறகு இனி நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டியதேவோ சிவலிங்க வழிபாடு. எந்த அளவுக்கு சிவனை வழிபாடு செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ப்ராப்ளம் எல்லாமே தப்பிக்கலாம். ஸோ உங்களுக்கான வழிபாடு வந்து இதுதான் சொல்லப்பட்டிருக்கு.
இந்த அமாவாசைக்கு பிறகு அசுர கிரக மாற்றத்தினால துலா ராசிக்காரங்களுக்கு தலையெழுத்து இப்படியெல்லாம் மாறப்போகுது. இந்த மாறக்கூடிய தலையெழுத்துக்களை தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த தலையெழுத்துக்கேற்ப இனி நடந்துக்க பாருங்கள். இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்த்து இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன் வந்து. நன்றி.